ஹாய்ஸ் மக்களே, டிக்கெட் எடுக்கிறேன் பாருங்கள். நைன் ஆ நார்மல் எப்படி நார்மல் டிக்கெட்டு எந்த மாதிரியெல்லாம் இருக்குது?
அதாவது சிக்ஸ்டி அபோவ்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கும்.
சிஸ்டி இருக்குது, நீங்கள் ப்ரூஃப் கேட்குறீங்க.
அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க.
அதான் கே சொன்னேன், ப்ரூஃப் எடுக்க முடியலைங்க.
நார்மல்
இதுக்கு என்னெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்க?
கேம்ஸ் மட்டும்தான் சார், வேறு எதுவும் இல்லை.
ஆ கேம்ஸ் என்ன என்ன games?
Fire games, water game.
ஓ, வேறெல்லாம் தனித்தனியாக காசு கொடுக்கணும் இல்லைங்களா?
வேறு சாப்பிட்றதுக்கெல்லாம் காசு கொடுக்கணும்.
சாப்பிட்றது அந்த ராட்டனம் அந்த இதெல்லாம் வரும் இல்லையா, அதுக்கெல்லாம் அதெல்லாம் ஃப்ரீ தானா?
அதெல்லாம் ஃப்ரீ தான்.
சரி சரி,
ஒரு சில ரைடு அங்கேயே பே பண்ணுறது அங்கவே பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். சரி ஓகேங்க, thanks. Ticket எடுத்தாச்சுங்க. ஆயர்ரூவா ஆயர்ரூவா டிக்கெட் கொடுத்து உள்ளே போகிறோம். எதெல்லாம் பார்க்குறோம் அப்போ எப்படி என்னன்னு ஒன்றும் தெரியலைங்க.
ஹண்ட்ரட் ஹாஸ்பிட்டல் மாதிரி.
என்ன இது எது என்ன இதய நோய் எதெல்லாம் போட்டுருங்க, பலவீனம் இது சம்மந்தப்பட்டது.
அது உள்ளுக்கு போனவங்கலாம் பயந்துருவாங்கல்ல, கொஞ்சம் பயமாக இருக்கும் உள்ளுக்கு பார்க்க.
ஆ ஆ ஆ ஓ,
உள்ளுக்கு போகிறம்போது சென்சார் மூலிமா அந்த இது மனுஷன்லாம் அப்படியே
நம்ம மனசாரால் ம மனதால் கொஞ்சம் மாற்றுற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க, அப்படி தானுங்களா?
இல்லை, அந்த ஹண்டர் ஹாஸ்பிட்டல்னால் உள்ளுக்கு அந்த இறந்தவங்கலாம் இருக்க மாதிரி பொம்மைலாம் வச்சுருப்போம்.
ஆ
உள்ளுக்கு போகிறம்போது அது எந்திரிக்கிற மாதிரி அந்த மாதிரி என்ஜாய்மெண்ட்ஸ் பண்ணியிருப்போம்.
ஓ, செட் எல்லாம் செட்டிங்ஸ் நிறையா பண்ணியிருக்குது. ஓகே ஓகே ஓகே, சரி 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 சரி, ஓகே Okay okay, thanks.
அப்படிங்கும்போது இவங்கெல்லாம் போகிறம்போது ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா.
இது மாதிரி ஒன்று பண்ணியிருக்கிறாங்க.
வீட்டுக்குள்ள போய் போகிறது அதனால.
அப்படிங்களா?
அங்கே ஆர் பஸ் போனீங்க, அங்கே ஆர் பஸ் போனீங்களே, ஆர்ஆர் பஸ் போனீங்களே,
சூப்பர் சூப்பர். என்னங்க? இல்லை, நான் எங்கேயும் போகல, இதுதான் புதுசுங்க, உள்ளே வந்துட்டு இருக்கிறேன்.
உள்ளே உள்ளே இன்னும் போகலையா?
ஆ இப்போ இது இப்படி எப்படி உள்ளே வந்துட்டேன்
உள்ளே இன்னும் போகலையா? உள்ளே வா போங்க, டைம் இல்லை உங்களுக்கு. அங்கே உள்ள கேம்ஸ்லாம் நிறையா இருக்குது.
அங்கேங்களா? சரி, இப்போ வந்துட்டேன்ல, இதை போட்டுட்டு அப்படி போகலாம்.
இது வந்து எதுங்க?
இப்போ வந்துட்டேன்ல, இதை எப்படியே பார்த்துட்டா நெக்ஸ்ட்.
சரி, அது போய்க்கு, அது போய்க்கு அது அப்போ செல்லாம் பேக்கில் வச்சுக்கணும்.
ஆ, இதில் என்ன?
அது காட்டுக்குள்ளே போகிறது.